ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Mahanadhi எக்ஸ்பெக்டே பண்ணலைங்க அப்படிங்கிறது. அதாவது இந்த மாதிரிலாம் குட்டி குட்டி சீன்லாம் இருக்கும் போது தான் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி இப்போ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது. என்ன அப்படின்னா, நம்மளுடைய குமரன் வந்து ஒரு டிசைனர் ஸ்டுடியோ ஒன்று வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காரு. ஒரு கடை ஒன்று வாடகைக்கு வருது. ஸோ அதை எடுத்து இந்த முறை நார்மலான கடை இல்லாமல் ஒரு டிசைனர் ஸ்டுடியோ மாதிரி கொஞ்சம் பெருசாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஸோ அங்கே வந்துட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க காவேரி. என்ன அப்படின்னா, இது மாதிரி கொஞ்சம் மாடல்ஸ்லாம் வந்து அவங்களாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணி கொஞ்சம் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஸோ மாடல்ஸ் எல்லாம் வர வச்சு ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுறாங்க. அங்கே நம்மளுடைய விஜய் வந்திருக்காரு. Yes, இந்த மாதிரி ஒரு ஆட் பார்த்தேன், ஸோ நானே மாடலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் கொடுக்குறாரு. ஸோ அங்கே வந்துட்டு நம்மளுடைய கங்கா வந்துட்டு உங்களுக்கு என்னதாங்க வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு உங்கள் தங்கச்சி தாங்க வேணும் அப்படின்னு சொன்ன விஷயம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ நிறைய க்யூட்டான சீன்ஸ் வந்து அவருக்கு வைக்கிறாங்க. சொல்லப்போனால் ஹீரோ வந்துட்டு நல்ல ஒரு ஜாலியான பர்சனாக கொண்டு வர்றது எனக்கு உண்மையிலே பிடிச்சிருக்கு இந்த ட்ராக்கு. ஸோ ஒரு பக்கம் சந்தோஷமாக மூவ் ஆகுது, ஃபைன். ஸோ இன்னொரு பக்கம் எனக்கு இருக்கிற ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, இதில் ஏதாச்சும் ஒரு இந்த ட்ராக்கு கூட சேர்ந்து பேரலாக ஏதாச்சும் ஒரு ட்ராக்கை நீங்கள் நடுவில் கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி தோணுது. லைக் வேறு ஏதாச்சும் இப்போ யமுனா கேரக்டரோ இல்லை நம்மளுடைய கங்கா கேரக்டரோ குமரன் கேரக்டருக்கோ சைடில் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் மாதிரி பேரலாக நகர்த்திட்டு வந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு ஒரு two different kind of story போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். பட் இப்போதைக்கு ஒரே ஸ்டோரி மூவ் ஆகிட்டு இருக்க மாதிரி மேபி அவங்க ஃபீல் பண்ணலாம், சான்ஸ் இருக்குது. ஸோ நானுமே அதான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒரு என்டையர் எபிசோடுமே உங்களுடைய இந்த மாதிரி மட்டுமே சீன்ஸ் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நார்மல் ஆடியன்ஸ் வந்து கொஞ்சம் இதாகிடுவாங்க. கொஞ்சம் அதில் ஹை வோல்டேஜ் ட்ராக் கண்டிப்பாக வரணும் ஒரு சீரியல் பொறுத்த வரைக்கும். ஸோ அதை டீம் திருத்திக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். பட் ப்ரோமோ வந்து ஜாலியாக இருக்குங்க. ஸோ அதுதான் நமக்கு வேணும். ஸோ ஒரு பக்கம் ஹீரோ ஹீரோயினை பார்க்குறோம், அவங்களுடைய க்யூட் சீன்ஸ் பார்க்குறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. அட்லீஸ்ட் கதையை பெருசாக அந்த மாதிரி ஹை வோல்டேஜ் ட்ராக் இல்லைனாலுமே இந்த மாதிரி கொஞ்சம் பாசிட்டிவ் சீன் வருது, அதை நினச்சி நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா என்னுடைய ஒரு பார்வை ஒரு பக்கம் இருக்குது, நீங்கள் நினைக்கிறீங்கிறது தெரியல இல்லையா? ஏன்னா நான் வந்துட்டு விஜய் காவேரி சீன் வருது, அதுக்கு 20 நிமிஷம் அதிலே ஓடுது, அதை குறைங்கன்னு சொல்லி சொல்கிறது இல்லை. பட் டிஆர்பி கொஞ்சம் பக்கம் ஒரு பக்கம் முக்கியம் இல்லையா? டிஆர்பி வந்து எப்போ வரும் அப்படின்னா ஹை வோல்டேஜ் ட்ராக் வந்தால் மட்டும்தான் வரும். ஸோ ஏன்னா இப்போ வந்து போயிட்டு இருக்கிறது ஒரு ஃப்ளாட்டான ஸ்டோரி. ஸோ எப்படின்னா க்யூட்டான சீன்ஸ் மட்டும் தான் போயிட்டு இருக்கும். நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மாதிரி கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு எந்த ஒரு ஸ்டோரியுமே மகாநதி இல்லை. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ட்ராக்கை நடுவில் இன்சர்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ மேபி இன்னும் அவங்களுடைய பிஸ்னஸ் ரிலேட்டடாக கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணி அங்கே ஏதாச்சும் கொஞ்சம் பிரச்சனைகள் வர மாதிரி, இல்லை விஜயோட பிஸ்னஸ் ரிலேட்டட் பிரச்சனை அந்த மாதிரி கொஞ்சம் பேரலாக நகர்த்தினாங்க அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அதை தான் நான் சொல்ல வர்றது. ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.